எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தலையணை இல்லாமல் படுத்து தூங்குறதுனால ஏற்படும் நன்மைகள் தான். சரிங்களா? நிறைய பேர் 2 தலையணை 3 அப்படின்னு வச்சுட்டு படுப்பாங்க. கைக்கு ஒன்று காலுக்கு ஒன்று வச்சுட்டு படுப்பாங்க. தலையணை வைத்து படுக்கிறனால நம்ம உடலில் சில பிரச்சனைகள் ஏற்படுது. அதையெல்லாம் தவிர்க்கணும்னா தலையணை இல்லாமல் படுக்கிறனால நமக்கு என்ன நன்மை கிடைக்குதுங்கிறத நான் சொல்கிறேன். தலையணை பயன்படுத்தாமல் படுத்து தூங்கும் போது தண்டுவடம் அது இயற்கை நிலையில இலகுவாக இருக்குமாமா. இதனால் தண்டுவட பிரச்சனை, உடல் வலி போன்றவை ஏற்படாது. கெட்டியான கடுமையான தலையணை பயன்படுத்துறதுனால தண்டுவடம் தீய தாக்கங்கள் உண்டாகலாம். சரிங்களா? அடுத்ததா தலையணை இல்லாம தூங்கும் போது தோள்பட்டை மற்றும் கழுத்து வலி உண்டாகாமல் தடுக்க முடியும், வலியையும் குறைக்க முடியும். அடுத்ததா தலையணை இல்லாம தூங்கும் போது உடலின் எலும்பு நிலைகளை சீராக்க முடியும். ஆனா சிலருக்கு மருத்துவ நிலை காரணமாக தலையணை பயன்படுத்துவது கட்டாயமா இருக்கும். அவங்க தலையணை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அடுத்ததா முக சுருக்கங்கள். தலையணை பயன்படுத்தாமல் உறங்கினா முகத்தில் சுருக்கங்கள் அதிகமாகாது அப்படின்னு கூறப்படுது. நேராக படுத்து உறங்கும் பழக்கம் உள்ளவங்க மெல்லிய தலையணை சிறந்தது. இது கழுத்து, தலை, தோள்பட்டை பிரச்சனைகளை உண்டாக்காமல் காக்கும். சரிங்களா? அடர்த்தியான தலையணை. ஒரு பக்கமாக படுத்து தூங்கும் நபர்கள் அடர்த்தியான தலையணை சிறந்தது. ஆனா முடிஞ்ச வரைக்கும் தலையணை இல்லாம இருக்கிறது நல்லது. இது தோள்பட்டை மற்றும் காதுக்கிடையே சமநிலையை ஏற்படுத்துமா. தட்டையான தலையணை. குப்புறப்படுத்து உறங்கும் நபர்களுக்கு தட்டையான தலையணை சிறந்தது. இது தலையின் நிலை அசௌகரியமா உணராம இருக்க உதவும். மேலும் முதுகு இடுப்பு வலி ஏற்படாம இருக்கும். முடிஞ்ச வரை சாதாரணமா பெட்ஷீட்டை மடிச்சு வச்சோ தலைக்கு வச்சுட்டு படுத்தாலே போதும். தலையணை இல்லாம படுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.